படம் ஃபுல்லா Vijay தான் ப்ரோ.
ஆக்டரே அதிர்துனா.
அந்த மனுஷனுக்காக தானே எனக்கு லிட்டரலி தேட்டர்ல அழுகையா வருது. மேஷப்லாம் போட்டிருந்தாங்க, ஆனால் லிட்டரலி தேட்டர்ல உட்காந்து அழுதேன், இதை தான் விட்டு போறேன்னு சொல்றாரு அப்படின்னு நினைச்சு.
Vijay னாலே பிடிக்கும். அது ஆக்டரு, டான்சரு, சிங்கரு, ஃபைட்டரு, எதுல இருந்தாலும் எங்களுக்கு பிடிக்கும்.
தாறு மாதிரி தக்காளி சோறு ப்ரோ. எத்தனை தடவை வந்தாலும் சலிக்காம பார்க்கலாம் இந்த படத்தை. சூப்பர்.
ஆளப்போறான் தமிழன் பாட்டு அந்த
சரியா செம்ம வைப்பு. உள்ள மேஷப் போட்டாங்க, சூப்பரா இருந்தது.
சரி, ஆளப்போறான் தமிழன் சொல்றாங்க, 2020ல
ஆளுவார் ப்ரோ, ஆளுவார். அஜித் ஃபேனு நானு சொல்றேன், ஆளுவார்.
அதான் சொல்றேனே, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ நான் ஊர்ல போயிருக்கேன், சேம் அதே ஃபீல் இருந்துச்சு. மற்ற தேட்டர்ல இல்லாதது இங்க ஒரு எனர்ஜிக்காக தான் இவ்வளோ பேர் வராங்க, ஒரு வைபுக்காக தான்.
ஏன்னா இங்க தான் ரிலீஸ் பண்றாங்க.
ஓப்பனாக சொல்லணும்னா தேட்டர் ஓனர் Vijay ஃபேனு, அதனால இருக்காங்க. இல்ல சொல்றேன், இப்படி இப்படி பண்ணா இவங்க என்ஜாய் பண்ணுவாங்க, இப்படி இப்படி பண்ணா தியேட்டர்ல கூட்டம் வரும், நல்லா தெரிஞ்சு கரெக்டா போடுறாரு.
கலெக்ஷன் வரும்.
ஏன்னா இந்த வாரம் புது படம் எதுவும் ரிலீஸ் ஆகல. இறக்கடா தளபதி படத்தை கலெக்ஷன் அல்றான்னு அழுதாங்க, நல்லா இருக்கு. அடுத்தது ஷோ இருக்கு, எல்லாமே ஹவுஸ்ஃபுல் தான். 9 மணி ஷோக்கு இவ்வளவு கூட்டம் வர்றது ரெக்கார்டு.
தேட்டர் வைப் செம்மையா இருந்துச்சுங்க. சொல்ல போனா வந்து பாக்குறதா இருந்தா ரோஹிணி என்ன தேட்டர் பாக்குறதா இந்த கமல சினிமாஸ்ல வந்து பாருங்க, அதோட இருக்கிறதே பெரிய ஒரு வைப்னு சொல்லுவேன். அதே மாதிரி என்னன்னா அந்த இன்டர்வல் டைம்ஸ்க்கு அப்புறம் அந்த நடு சீன்ல நடுவில் அந்த இன்டர்வல் டைம் அப்ப நமக்கு ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ண அவங்க ஒரு கான்செப்ட் மாதிரி அவங்களே ரெடி பண்ணி அவங்களே கிரியேட் பண்ணி அவங்களே சூப்பரா பண்றாங்க. ஸோ என்னவா இருந்தாலும் நீங்க ரீ ரிலீஸ் பார்க்க வரும்போது கமலா சினிமாஸ்க்கு வந்து ரீ ரிலீஸ் பாருங்க, நான் சொல்லுவேன்.
ஆளப்போறான் தமிழன் பாட்டு அந்த பாட்டு வைப்.
ஐயோ, அது 2 வாட்டி போட்டாங்க. அது போட்டு போட்டு பாதி பேர்லாம் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இது, தளபதிக்கு இதுதானா லாஸ்ட் படமே இதுதானா, இந்த ஜெகநாதனுக்கு அப்புறம் நம்ம எந்த படமே வராதா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு வெயிட் பண்ணிட்டு அழுதுட்டு இருக்காங்க தேட்டர்ல.
வைபு தூக்கி சொல்லிட்டாங்க ப்ரோ. படம் மட்டும் இல்லாம இன்டர்வல் சீனுக்கு அப்புறம் ஒரு 1 ஹவருக்கு மேல வந்து நாங்கள் வந்து மாஷை போட்டு நல்லா பிளாஸ்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஆளப்போற டைம்ல 2 டைம் பார்த்துட்டு இருந்தோம். அது இல்லாம இது வந்து இந்த Vijay படம் மட்டும் இல்லை, சின்ன வயசு வேட்டைக்காரன்ல இருந்து பார்த்துருக்கோம். இப்போதான் 18 வயசு எங்களுக்கு ஆயிருக்கு. ஓட்டு ஐடி வாங்கியாச்சு. கண்டிப்பா TVK தான் ஓட்டு போட போறோம். கண்டிப்பா 2026ல கண்டிப்பா மக்கள் உங்ககிட்ட தான் இருக்கு, உங்க கையில தான் இருக்கு. Vijay கண்டிப்பா வரணும். ரெண்டுமே பிடிச்சிருப்போம். Vijay னாலே பிடிக்கும் ப்ரோ. இது ஒரு படம் இல்ல ப்ரோ, எத்தனை ரிலீஸ் சொன்னா எந்த ரீ ரிலீஸ் வந்தாலுமே கண்டிப்பா நாங்க வந்து படம் பார்ப்போம் ப்ரோ.
ஒரு படம்லாம் கிடையாது. FPFS vibe கொடுப்போம் ப்ரோ.
கண்டிப்பா
ப்ரோ. சரியான வைப்பு ப்ரோ. என்ன நினைச்சீங்க, செம்ம படம், தரமாகுது.
ஆளப்போறான் தமிழன்றாங்களா 2020ல உண்மையாகுமா?
சத்தியமா ப்ரோ, ஆவாம எங்க ப்ரோ போயிட போகுது 2026 நம்ம தான்.
கேள்வியே கிடையாது, கண்டிப்பா ஆகுமா.
தேட்டரே அதிர்துனா.
எந்த தியேட்டர் ரீலீஸ் பண்ணா நல்லா இருக்கு நீங்க கமலாவோட?
தளபதினாலே கமலா தான் ப்ரோ. ரோகிணியோ தளபதி, எல்லா இடத்துலயும் தளபதி, தேட்டருனாலே தளபதி தான் blast.
ஏன் தமிழ்நாடே தளபதி தான், தமிழ்நாடே தளபதி தான்.
World wide plan star bro.
வைபை பற்றி நீங்கள் கேட்கவே வேணாம். கமலானாலே வைப்புன்னு சொல்லிட்டு அவரே சொன்னார். அதுவும் Vijay க்கு எஸ்பெஷலி எக்ஸ்ட்ராவே கிடைக்கும். அது ரொம்ப சூப்பராக கிடச்சிது. எத்தனை தடவை பார்த்தாலும் அந்த Mersal க்கு ஒரு வைப் அப்படியே இருந்துச்சு. இது மூணாவது வாட்டி பார்க்குறேன் Mersal Rerelease, பட் அதே வைப் சூப்பராக இருந்துச்சு. அந்த மனுஷனுக்காக தானே எனக்கு லிட்ரலி தேட்டரில் அழுகே வருது. மேஷப்லாம் போட்டிருந்தாங்க, ஆனால் லிட்ரலி தேட்டரில் உட்காந்து அழுதேன், இதை தான் விட்டு போறேன்னு சொல்கிறாரு அப்படின்னு நினச்சி. அந்த ஒரு ஃபீல், அந்த ஒரு வைப்காக தான் திரும்ப திரும்ப படத்தை வந்து பார்த்துட்டு.
ஆளப்போறான் தமிழன் பாட்டு எப்படி இருக்கு?
எல்லா பாட்டுமே சூப்பராக இருந்துச்சு. எஸ்பெஷலி ஆளப்போறான் தமிழன் ரீல் அது இதுன்னு பார்த்துருப்பீங்க. அது இன்னும் கொஞ்சம் வைப்பாக இருந்துச்சு. எஸ்பெஷலி அது ஒன்ஸ் மோர் போட்டு அது கூட மேஷப் போட்டு சூப்பராக கமலா செம்மையாக பண்ணியிருக்காங்க. வெறும் பாட்டை மட்டும் போடாமல் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்லாம் கொடுத்து சூப்பராக பண்ணியிருக்காங்க.
ஆளப்போறான் தமிழன் சொல்றாங்க 2026ல அது உண்மையா?
அது தெரியலனா, ஆனால் கண்டிப்பாக சப்போர்ட் இருக்கும். நான் அவருக்கு அது சிஎம்மா வரேன்னு கன்ஃபார்ம் சொல்ல முடியாது, பட் கண்டிப்பாக மேசிவ் சப்போர்ட் இருக்கும் அந்த மனுஷனுக்கு.
உங்களுக்கு ஒரு ஆக்டரா பிடிச்சிருக்கா, ஒரு பொலிட்டிக்கல் லீடரா?
எனக்கு ஆக்டராகவும் பிடிக்கும். பொலிட்டிக்கல் லீடராக வந்து அவர் எப்படி சேவ் பண்ணுறாருன்னு பார்த்து தான் பொலிட்டிக்கல் லீடராக பிடிக்குமா பிடிக்கான்னு சொல்ல முடியும். பட் என்னோட சப்போர்ட் எப்பயுமே அவருக்கு இருக்கும்.
நீங்க அது அவங்க ஃபர்ஸ்ட் வீடியோ கொடுக்கும் போதே ப்ரொடியூசர் சைட்லேருந்து ஒன் லாஸ்ட் டைம் சொல்லி தான் விட்டாங்க. அந்த வேர்டை கேட்கும் போதே எல்லாருமே ரொம்ப எமோஷனலாக எழுதிட்டாங்க. லாஸ்ட்டாக கொஞ்சம் கூட வீடியோ விட்டாங்க. அது எங்களை இங்கே நடத்த முடியல ஆடியோ லான்ச்சு, நாங்கள் அங்கே நடத்துகிறோம். மலேசியாவில் இருக்க தமிழர்கள் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க Vijay க்கு. ஓகேங்களா? நீங்கள் வாங்கினா இருக்கு.
ஃபீல் இருக்கா உங்களுக்கு? ஒரு ஃபீல் இருக்கா?
கண்டிப்பா.
டிக்கெட் ஓப்பன் பண்ணி கொஞ்ச நேரத்தில் அந்த 88,000மோ 90,000 டிக்கெட்டும் ஃபுல்லு. யார் எங்கே போகிறாங்க, எப்படி போகிறாங்க என்னன்னு தெரியல, ஆனால் ஃபுல் ஆயிடுச்சு டிக்கெட்டு.
சூப்பரா இருந்துச்சு ப்ரோ. லாஸ்டா இருந்துச்சு.
எந்த மாதிரி சீன்ல ரொம்ப வைப் இருக்குன்னு நினைச்சேன்?
ப்ரோ. தளபதினாலே எல்லா சீனும் வைபா தான் ப்ரோ இருக்கும். வரவே இல்லை ப்ரோ. குறிப்பிட்ட விஷயம்லாம் சொல்ல முடியாது, எல்லாமே பயங்கரமா இருந்துச்சு.
ரீ ரிலீஸ்னா எந்த தேட்டர் நல்லா இருக்கும்?
ப்ரோ. எல்லா தேட்டர் தான் நல்லா இருக்கும்.
ஆனா கமலா ஏதாவது ஸ்பெஷலா
எல்லா தேட்டர்ல பண்ணதான் ப்ரோ பண்ணாங்க. மேட்ச் போட்டாங்க 10 நிமிஷம் லாஸ்ட் நிமிஷம்.
ஆளப்போறான் தமிழன் பாட்டுலாம் எப்படி இருந்துச்சு?
ரெண்டு தடவை போட்டாங்க ப்ரோ. வைபா இருந்துச்சு ப்ரோ. தொண்டையே கட்டிச்சு ப்ரோ, கத்தி கத்தி அப்படி இது பண்ணாங்க.
ஆளப்போறான் தமிழன் இருக்கிறாங்க 2026ல அது உண்மையா இருக்குமா?
கண்டிப்பா ப்ரோ, கண்டிப்பா 2026 ஆள போறாங்க தான்.
Vijay ஒரு ஆக்டரா பிடிக்குமா இல்ல ஒரு பொலிட்டிக்கல் லீடரா பிடிக்குமா?
இப்போ ரெண்டுமே பிடிக்கும் ப்ரோ. எது வந்தாலும் சப்போர்ட் பண்ணுவோம் ப்ரோ. ஒரு ஆக்டரா இருந்தாலும் சப்போர்ட் பண்ணுவோம், பொலிட்டிக்கல் லீடரா சப்போர்ட் பண்ணுவோம். அப்படிலாம் இல்லை,
லாஸ்ட் படம் ஒரு படம் தான் நடிக்கிறாரு, அதை எப்படி பாக்குறீங்க?
கஷ்டமா தான் இருக்குது. பட் இருந்தாலும் நல்லது செய்யறதுனா வராரு, பிரச்சனை இல்லை.
தேட்டர் வைப்பில் சூப்பராக இருந்தது ப்ரோ. தளபதி ஸ்க்ரீனில் ரொம்ப நாள் கழிச்சு பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருந்தது. பார்க்கும்போது ஃபுல் எமோஷன் ஆயிடுச்சு. சொல்ல முடியாது ப்ரோ, வார்த்தையே இல்லை இதுக்கு. நல்ல மெமரிஸ்.
கமலா தேட்டர்ல எப்படி வைப் பண்ணீங்க?
கமலா சொல்லவே தேவையில்ல ப்ரோ. வருஷம் வருஷம் ரீ ரிலீஸ்னா கமலா தேட்டர் தான் எப்பவுமே. கமலா, அதுவும் கமலால தளபதி தான் எப்பவுமே. Super bro.
மேட்சப்லாம் எப்படி இருந்துச்சு அவங்க போட்ட மேட்ச்?
மேஷப்லாம் சூப்பராக இருந்தது ப்ரோ. 10 மினிட்ஸ் போட்டார் அவர் வந்து.
ஆளப்போறான் தமிழன் பாட்டு அந்த வைப்.
அது பயங்கரமாக இருந்தது ப்ரோ. ரெண்டு தடவை போட்டாங்க, செம்ம வைப்பு. அவர் வந்து எங்க கூட அவரும் செம்ம ஃபன் பண்ணாரு. நிறைய மெமரிஸ் இருந்தது உள்ள, மறக்கவே முடியாது ப்ரோ.
ஆளப்போறான் தமிழங்கிறாங்க 2026ல அது உண்மையாகுமா?
ஆமாம் ப்ரோ, கண்டிப்பா ஆகும் ப்ரோ. TVK தான் ப்ரோ, கண்டிப்பா ஆகும் ப்ரோ.
Vijay ஒரு ஆக்டரா பிடிச்சிருக்கா இல்ல ஒரு பொலிட்டிக்கல் லீடரா உங்களுக்கு?
அவரு தளபதினாலே நல்லா பிடிக்கும் ப்ரோ. அது ஒரு நல்ல மனசு ப்ரோ. அவர்கிட்ட அந்த குணம் இருக்கு. அவர் வருவார் ப்ரோ, பார்த்துக்கலாம்.
வைப்பு கமலா தேட்டர்னால எப்பவுமே வைப்பு தான். அது எப்பவுமே நல்லா இருந்துச்சு கமலா தேட்டரில் பார்க்கும்போது. ரீல்ஸ்லாம் அடிக்கடி போடுறாங்க Vijay படம். ஆனால் என்ன பேனர் வைக்கிறது தான் குறை. மெர்சலுக்கு குட்டி ஒன்று வச்சிருக்காங்க, அதுதான் ஒரு குறையா இருக்கு.
எந்த சீன் ரொம்ப வைபா இருக்கு?
அந்த ஆலப்புழா தமிழ் சாங் தான் வைப்பு. அதுவும் இல்லாமல் 10 நிமிஷம் எடிட் போடுவாங்க உள்ள, அதுக்காக மேட்ச்சில் போடுவாங்க.
மேட்டர்
அதுதான் இருக்கிறதுலே வைப்பான மெட்டீரியல் தான். அது ரொம்ப நல்லா இருக்கு.
எந்த தேட்டர்ல ரீரிலீஸ் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்?
கமலா தான் எப்பவுமே, கமலா தான் ரீல்ஸ் எல்லாமே எப்பவுமே கமலா தான். இதில்
ஆளப்போறான் தமிழன் சொல்றாங்களே, அது 2026ல நடக்குமா?
அடுத்துதான் வரும் TVK.
ஆக்டர்லேருந்து இப்போ பொலிட்டிக்கல்.
ஏதாவது ஒண்ணுதான் சொல்லணும். அது எப்படி ஒண்ணு சொல்லுவாங்க?
அப்போ
அதெல்லாம் ஒண்ணுதான். ராபிட் ஃபயர் வந்தா எப்படி இருக்கும்?
விஜய்னாலே பிடிக்கும்.
விஜய்னாலே
அது ஆக்டரு,
அவர் எங்க இருந்தாலும் சரி,
ஆக்டரா இருந்தாலும் சரி, பொலிட்டிக்கலா இருந்தாலும் சரி, விஜய்னாலே பிடிக்கும்.
டான்சரு, சிங்கரு, ஃபைட்டரு, எதுல இருந்தாலும் எங்களுக்கு பிடிக்கும்.
அவர் எந்த ஃபீல்ட்ல இருந்தாலும் சரி.
பிடிக்கும்.
எல்லாமே
2026 ஆளப்போறான் தமிழன்
அதுக்கு டைலாக் வச்சிருக்காங்க.
கண்டிப்பா நினைவாக்கும். ஒன்றும் இல்லை, ஒரு நல்ல சேஞ்ச் வேணும்னா நம்ம கண்டிப்பா சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். சிம்பிள் ப்ரோ.
ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம்.
ஒரு 250 கோடி ஒரு வருஷத்துக்கு, ஓகேங்களா? ரெண்டு படம் பண்ணா 500 கோடி அசால்ட்டா வாங்கிட்டு அவர் சொகுசா கார் மேல கால் போட்டு உட்காந்துருக்கலாம். கார் சுத்துறது, வெளியே சுத்துறது, பைக்ல சுத்துறது, ஜாலியா சுத்திட்டு இருக்கலாம். என்னென்ன வாழ வச்ச மக்களுக்கு நான் ஏதாவது பண்ணணும், அந்த ஒரு ரீசனுக்காக தளபதி வராரு.
இதுல கிளைமேக்ஸ்ல ஹாஸ்பிட்டல், ஃப்ரீ ஹாஸ்பிட்டல்னு சொல்லுவாங்க.
ஆ
Vijay சிஎம்மா வந்தாரா ஃப்ரீ ஹாஸ்பிட்டல் ஓபன் ஆகுமா?
இல்ல, அவர் எல்லா துறையுமே
இல்ல இல்ல இல்ல, உங்களுக்கு ஆசை இருக்குமா ஃப்ரீ?
இங்க படத்துல ஹாஸ்பிட்டல் சொன்னாரு. ஆனா நேரம் என்ன பண்ணிட்டு இருக்காரு? படிக்கிற பசங்களை செலக்ட் பண்ணி அவங்கள மோட்டிவேட் பண்ணி ப்ரைஸ் கொடுத்து நல்லா படிங்க.
அது எல்லா ஆக்டர்ஸுமே இப்ப இது பண்றாங்களா? பாலால இருந்து எல்லா ஆக்டர்ஸுமே பண்றாங்க.
இப்போ ஒரு பெரிய ஸ்டார் பண்ணும்போது இன்னும் பெருசா தெரியுது எல்லாருக்கும்.
ஹாஸ்பிட்டல் ஃப்ரீயா இருக்குமா?
ஒண்ணும் இல்லை, இப்போ தளபதி பண்றாரு, அதே மாதிரி நம்ம பண்ணுண்டான்னு கூட இருக்க எல்லாரும் பண்றோம்.
எல்லாரும் பண்ணுவாங்க.
அதுதான் ஒரு ஒரு தலைவன் எப்படி இருக்கானோ அதே மாதிரி தொண்டர்கள் கண்டிப்பா நல்லா இருப்பாங்க, நல்லா இருக்கும்.
ஃப்ரீ ஹாஸ்பிட்டல் இருக்குமா? இந்த படத்துல இருக்க மாதிரி
இருக்கு, இப்ப இருக்கு, ஃப்ரீ ஹாஸ்பிட்டல் இருக்கு. அது நல்லா மேம்படுத்தினா போதும், தரத்தை உயர்த்தினா போதும்.
எப்படி இருந்துச்சு?
படம் செம்ம. எப்பவுமே Vijay நான் பண்ணனாலே இதுதானா, நம்ம கமல்னாலே கான்செப்ட் தான். எப்பவுமே Vijay படம் வந்து படம் ஏதாவது ஓடலைன்னா Vijay படம் ஏதாவது போட்டு ஃபுல்லாக புக்கிங் ஆகிடுது. செம்மையாக நல்லா காசு பார்க்குறாங்க. ஆனால் சூப்பராக இருக்குது. கான்செப்டாகவே மாற்றிடுறாங்க. இது எல்லாம் பழைய பாட்டு எல்லாத்தையும் போட்டு செம்ம வைப்பாக போகுது. ஆடியோ லான்ச்சுக்காக வெயிட் பண்ணுறோம். ஜனநாயகம் தான் வெயிட் பண்ணுறோம்.
ஆளப்போறான் தமிழ் பாட்டு அது எப்படி இருந்துச்சு?
அது எப்பவுமே வைப் தானா. ஏன்னா எல்லா இதுலயும் மெர்சலுக்காக தான் நிறைய பேர் வெயிட் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த பாட்டுக்கு வந்து அவ்வளோ வைப் இருக்கும். சும்மா உட்காந்துட்டு இருந்தவங்களை கூட ஏன் ஆட வைக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு வைப் இருக்கு அந்த பாட்டு. அண்ணன் தான் 26ல அண்ணன் சிஎம் ஆகணும், அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
Vijay உங்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் லீடரா இல்ல ஆக்டரா?
பொலிட்டிக்கல்ன்றதை விட ஒரு ஆக்டருன்றதை விட இப்போ பொலிட்டிக்கலாக வரும்போது நிறைய பேர் அவரை ஃபாலோ பண்ணுறாங்க. பொதுமக்களே அவரை பார்க்காதவங்க கூட இப்போ வந்து அவர் ஒரு இதில் பேசினாலும் நிறைய அவ்வளோ பேர் உட்காந்து யூடியூப்ல உட்காந்து பார்க்குறாங்க பொதுமக்கள். ஸோ அவர் வந்து இவனுங்க ஒன்றும் பண்ணல, இவர் வந்தால் நம்மளை இவர் தான் காப்பாற்றணும் அப்படின்ற அளவுக்கு தமிழ்நாடு போயிடுச்சு. ஸோ அதை ஒன்றும் பண்ண முடியாது. அவர் தான் லாஸ்ட் ஹோப் தமிழ்நாடுக்கு.
கடைசி ஒரு படம் தான் நடிக்கிறாரு, அது எப்படி உங்களுக்கு ஃபீல்?
அது கஷ்டமாக தான் இருக்கு. ஆனால் அதை ஒன்றும் பண்ணுவோம், நம்மளுக்காக வந்துட்டார்ல. ஸோ நம்மளும் அவருக்காக அதை ரெஸ்பெக்ட் பண்ணோம், நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணோம். அவருக்காக நாங்கள் இருக்கோம், நாங்கள் பார்த்துப்போம்.
ஆமா, கண்டிப்பா ஜெயிப்பா. நாங்க எல்லாருமே ஏங்க இங்க சின்ன பசங்கள இருந்து யங்ஸ்டர் வரைக்கும் இப்ப TVK தான் சப்போர்ட்டா இருக்காங்க. யார் டிஎம்கேக்கு சப்போர்ட்டா இருக்காங்க? TVK தாங்க சப்போர்ட். எப்படிங்க ஜெயிக்காம இருப்பாரு? நாங்க ஜெயிக்காம விட்டுருவோமா அவரைய?
Vijay ஒரு பொலிட்டிக்கல் லீடரா பிடிச்சிருக்கா இல்ல ஒரு ஆக்டரா உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
Vijay வந்துட்டு பொலிட்டிக்கல் லீடரா இப்பதான் வந்திருக்காரு. ஆனா ஆக்டரா வந்துட்டு நான் குழந்தையில இருந்து நான் அவரை பார்த்துட்டு இருக்கனால எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சது வந்துட்டு ஆக்டரா மட்டும்தான். அந்த அவர் ஆக்டரா வந்தனா இன்னும் நல்லா இருக்கும். ஏன்னா எங்களுக்கு இன்னும் ஒரு அப்ரோச் ஆகும். ஆனா அவர் இப்ப ஆக்டர்ல இருந்து பொலிட்டிக்கல் போறோம் நாங்க மட்டும்தாங்க, மட்டும்னாலதான் நாங்க இன்னும் அவருக்கு சப்போர்ட்டாவே இருக்கோம். வேற நான் கில்லி எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து கில்லி படம் ரீரிலீஸ் ஆனது ரொம்ப பிடிச்சது. அப்புறம் சச்சினும் போயிருக்கேன். சச்சின் வந்துட்டு நான் ரோஹிணி பார்த்தனால அவ்வளவு வைப் எனக்கு தெரியல. ஆனா கமலா சினிமாஸ் இப்ப விசிட் பண்ணனால இது கொஞ்சம் வைப்பா தெரியுது.
இந்த ரீரிலீஸ் வைப்
சரியான வைப் தலைவா, பங்கம் செதுக்கிட்டாரு. நான் அதான் உண்மையாக சொன்னா அதிலே சொல்லிட்டேன். அதான் ஃபர்ஸ்ட் டைம் தேட்டரில் பார்க்குற Mersal டிவியில் பார்த்துட்டு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். செம்மையா இருந்துச்சு. போடுற மேஷப் எல்லாமே பங்கம்.
வெற்றி மாற இன்ட்ரோடக்ஷன்லாம் எல்லாம் எப்படி இருக்கு?
அது செம்ம தலைவா. ஒரு சீனை கட் பண்ணிட்டாங்க தலைவா, தேட்டர் சீனை கட் பண்ணாங்க தலைவா. மன வருத்தமே அங்கதான்.
கமலா தேட்டர்ல ரிலீஸ் பண்ண எப்படி பாக்குறது, எப்படி வைப்?
நான் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் கமலாக்கு வருது ஃபர்ஸ்ட். அதான் சின்ன வயசுல வந்திருக்கேன். எம்பிபிஎஸ், மன்மதனு, அதெல்லாம் அந்த படத்துலாம் வந்திருக்கேன். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு இப்போதான் வரேன். நிறைய விஷயம் மிஸ் பண்றேன் இப்போ. அது மாதிரி நிறைய விஷயம் மிஸ் பண்ணிட்டு வர பர்சனை மிஸ் பண்ணிட்டேன். அதாவது எங்க அப்பாவை மிஸ் பண்ணிட்டேன். எங்க அப்பா இல்லாமல் இப்போ நான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன் என் ஃப்ரெண்டுங்க கூட.
ஆளப்போறான் தமிழன் பாட்டு எப்படி வைப்?
பிளாஸ்ட் ரெண்டு வாட்டி போட்டாங்க, செம்ம பிளாஸ்ட்.
ஆளப்போறான் தமிழன் சொன்னாங்க 2020 அது நடக்குமா?
இது வந்து என்னை மாட்டி விடுற மாதிரி இருக்கு. தெரியல தலைவா, நடக்குது நடக்கும், நல்லதே நடப்போம்னு நினைப்போம்.
Vijay உங்களுக்கு ஒரு ஆக்டரா பிடிச்சிருக்கா இல்ல ஒரு பொலிட்டிக்கல் லீடரா?
எனக்கு ஆக்டரா பிடிக்கும். ஆக்டரா தான் ரொம்ப.